உயர் இறை பிரம்ம வேலை உலகோர் உய்யநின் வழிமுறை என்றுரைக்கும் இறை அமர் சூட்சம அருள் பிரம்ம முகூர்த்த வேலை. இவ்வேளைதனில் அருட்பிரபஞ்ச மகா சபையின் அற்புத சச்சங்க சுவடு மாறா நிலைதனில் பல்தளம் பயணம் மேற்கொண்டு அப்பயணமது மாறா சுவடுதனில் அப்பயண நிலையின் சபை ஆசானுக்கு பிரம்ம முகூர்த்த நித்திய ஆசிதனை அவ்வை வழங்குகின்றோம். மாற்றத்தின் தாக்கம்தனை செல்லுமிடமெல்லாம் விளைநிறுத்தி வருகின்ற சச்சங்கப் பெருவிழா காணும் வேளையதில் மாற்றங்கள் என்பது தாக்கம் மட்டுமல்ல, அவ்விடத்தில் ஆற்றல் தேக்கம் நிலை கொண்டு வரும் சச்சங்கப் பெருநிகழ்வாய் நடந்தேறுகின்றதென்று அவ்வை உரைக்கின்றோம். வரும் வாசி பெருநாள் அற்புத நற்கதி மோட்சகதி அடைகின்ற ஆற்றல் பெறும் நன்னாளாய் விளங்கும் நெய்வேத்திய ஆராதனை தவ நிகழ்வுகள் நிறைவேறும் என்று அவ்வை நல்லாசிகள் வழங்குகின்றோம். இச்சபை ஆசான் செல்லும் பாதைதனில் அப்பாதை நிலைதவரா நிலையதில் செல்லும் சீடர்கள் யாவருக்கும் அவ்வை நாள் துவக்காசிகள் வழங்கி மகிழ்கின்றோம் சிவநிகழ்வாய்.